அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பனிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். இன்று இருபத்தி இரண்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குரோதி வருடம் தை மாதம் ஒன்பதாம் நாள் புதன்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது முதல் ஐந்து முப்பது மணி வரை. இன்றைய கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பதினொன்று முப்பது மணி வரை, மாலை ஆறு முப்பது முதல் ஏழு முப்பது மணி வரை. ராகு காலம் பன்னிரெண்டிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, குளிகை பத்து முப்பதிலிருந்து பன்னிரெண்டு மணி வரை, யமகண்டம் ஏழு முப்பதிலிருந்து ஒன்பது மணி வரை. இன்று உத்திரட்டாதி மற்றும் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம். இன்றைய சூரிய உதயம் ஆறு முப்பத்தி ஐந்து மகர லக்னத்தில். இனி இன்றைய பன்னிரெண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொள்ளலாம். நீங்க பன்னிரெண்டு ராசியில என்ன ராசிக்காரங்க என்பதை மறக்காம கீழே கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிட்டுருங்க. அதோடு உங்களுக்கு பிடித்த கடவுளினுடைய பெயரையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் பதிவிட்டுருங்க. நீங்கள் இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல்லைக்கான மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்கள் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் இருக்குது, அந்த பிரச்சனையெல்லாம் என்னால் தீர்க்கவே முடியல அப்படின்னு நினைக்கிறீங்களா? அதாவது ஒரு திருமணம் அப்படின்னு வரன் பார்த்துட்டே இருக்கேன், ஆனால் அந்த திருமண வரன் அமைய மாட்டேங்குது. அதே போல் கடன் பிரச்சனையாக இருக்குது, நான் ஒரு வீடு கட்டணும் அல்லது நான் இந்த ஒரு நல்ல வேலைக்கு போகணும் அப்படின்லாம் முயற்சி பண்ணுறேன், எதுவுமே எனக்கு இப்போதைக்கு அமைய மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறீங்களா? இந்த வீடியோக்கு கீழே வராகி அம்மன் ஜோதிட நிலையம் அப்படின்னு சொல்லி தொலைபேசி எண் கொடுத்துருக்கேன். அந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்க. கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். மேஷம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வளர்ச்சி காணக்கூடிய நாளாக அமைகிறது. பல பயனுள்ள விஷயங்களை செய்வீர்கள். உங்களது இனிமையான வார்த்தைகள் பிறரை கவரக்கூடியதாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் உங்களது திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். இதனால் உங்களுடைய பணிக்கான நன்மதிப்பும் அங்கீகாரமும் பெறுவீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் நல்ல புரிந்துணர்வு காணப்படும். இருவரும் மகிழ்ச்சியோடு காணப்படுவீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று சுதந்திரமானதாக இருக்கும். மேலும் இன்று முக்கிய முதலீடு முடிவுகளை நீங்கள் எடுக்கலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாக அமைகிறது. எந்த விதமான ஆரோக்கிய குறைபாடும் இருக்காது. ரிஷபம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் எடுக்கும்போது கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய அணுகுமுறையில் அமைதியும் எச்சரிக்கையும் தேவை. எதிர்பாராதவைகளை சந்திக்க நேரிடலாம். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் சில சவால்களை சந்திக்க நேரிடலாம். பணியில் வெற்றிக்கான புத்திசாலித்தனம் மற்றும் திறமைகளை பயன்படுத்துங்கள். இன்று எந்த சூழ்நிலையிலும் பதட்டம் அடைய வேண்டாம். இதனால் உங்களுடைய ஆற்றல் குறைந்து காணப்படலாம். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நல்ல புரிந்துணர்வை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். இருவரும் பிரச்சனைகளை தீர்க்க கலந்து ஆலோசிக்க வேண்டும். இதன் மூலமாக இருவருக்கும் திருப்தி கிடைக்கும். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று நிதி நிலைமை சுமாரானதாக காணப்படுகிறது. வரவும் செலவும் சமமாக இருக்கலாம். இன்று நீங்கள் எதையும் யோசித்து செய்வது மிகவும் நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று எந்த முடிவும் உங்களுக்கு அனுசரணையாக அமைதியாக இருக்கும். உங்களுடைய தெரிந்த அளவில் விஷயங்களை தைரியமாக கையாள்வது நல்லது.
லேசான தலைவலிக்கான வாய்ப்பு காணப்படுகிறது. ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமாக அமைய பொறுமையும் அமைதியும் தேவைப்படுகிறது. பதட்டப்படாமல் சகஜமாக இருங்கள். பணியை பொறுத்தவரை பணியிடத்தில் நீங்கள் சில கஷ்டங்களை சந்திக்க நேரிடலாம். என்றாலும் திட்டமிட்டு பணியாற்றினால் பலன்கள் சாதகமாக அமையும். பணியை பொறுத்தவரை இன்று துணையிடத்தில் அமைதியாக பேச வேண்டியது நல்லது. இதன் மூலமாக அவர் உங்களுடைய மதிப்பை உணர்ந்து கொள்வார். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று எதிர்பாராத செலவினங்கள் காரணமாக பணப்பற்றாக்குறை காணப்படுகிறது. எதிர்காலத்திற்கு என சேமிக்கக்கூடிய பழக்கம் கொண்டிருந்தால் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று எந்த சூழ்நிலையிலும் பதட்டப்படாமல் இருப்பது மிகவும் நல்லது. கடகம் ராசி நண்பர்களே, உங்களுடைய தகவல் பரிமாற்ற திறமையை மேம்படுத்தக்கூடியதாக அமையலாம். பொறுமையாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களுடைய செயல்களில் தாமதங்களை சந்திக்க தயாராக இருங்கள். திட்டமிட வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை இன்று சாதாரணமாக ஆற்றக்கூடிய பணிகளை விட சற்று கூடுதலாக பணிகள் காணப்படலாம். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் நகைச்சுவை உணர்வை வெளிப்படுத்த வேண்டும். இதன் மூலமாக இருவரும் மகிழ்ச்சியோடு இருக்க நேரிடலாம். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய சம்பாத்தியம் இன்று குறைந்து காணப்பட்டாலும் நீங்கள் சேமிக்கக்கூடிய பழக்கம் கொள்வீர்கள். சேமித்த பணம் பற்றாக்குறை சமயத்தில் பலனை பெற்றுக் கொடுக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று தொண்டை வலி ஏற்படாமல் இருக்க குளிர்ச்சியான உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. சிம்மம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அனுகூலமான நாளாக அமைகிறது. உங்களுடைய செயல்களில் முன்னேற்றம் காணக்கூடிய நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை உங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்புள்ளது. கடின உழைப்பு வெளிச்சத்திற்கு வரும். இன்று குடும்பத்தை பொறுத்தவரை உங்களுடைய அன்பில் உங்களுடைய மனைவி ரொம்பவே மகிழ்ச்சியாக இருப்பார்கள். இதன் மூலமாக உறவு வலுப்படும். நிதி நிலைமையை பொறுத்தவரை சிறப்பானதாக காணப்படுகிறது. இன்று வங்கி இருப்பு சிறப்பாக இருக்கும். நீங்கள் பணத்தை சேமிக்க வேண்டியிருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள். இதன் மூலமாக ஆரோக்கியமாக இருக்கலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கிய முடிவுகள் எடுக்க உகந்த நாள் அல்ல. பொறுமையுடன் இருக்க வேண்டியது அவசியம். பணியை பொறுத்தவரை யாரும் உங்களுடைய பணிகளை கவனிக்காவிட்டாலும் தரமான பணிகளை வழங்குங்கள். இன்று பணிகளை பாராட்டு பெறும் வகையில் உங்களுக்கு இருக்கும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடன் பழகும்போது பொறுமை அவசியம். நட்போடு எந்த விஷயத்தையும் அணுகுவது நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை வரவு செலவு இரண்டும் கலந்து காணப்படும். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய முடிந்தளவு செலவை கட்டுப்படுத்த வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தோல் பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய என்பதால் எண்ணெய் பதார்த்த உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, இன்றைய சூழ்நிலையில் நீங்கள் விழிப்புடனும் எச்சரிக்கையுடனும் இருக்க வேண்டும். தியானம் உங்களுக்கு சிறந்த பலனை பெற்றுக் கொடுக்கும். பணியை பொறுத்தவரை அதிக பணிகள் காணப்படும். பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க முறையாக திட்டமிட வேண்டும். குடும்பத்தை பொறுத்தவரை துணையுடனான உறவில் நல்ல புரிந்துணர்வும் நல்லிணக்கமும் ஏற்பட நட்பான அணுகுமுறையை மேற்கொள்ளுங்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பயணத்தின் போது பண இழப்பு காணப்படுகிறது. இன்று பணத்தை கவனமாக கையாளுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை தலைவலி மற்றும் கால்வலி ஏற்பட வாய்ப்புள்ளது. அமைதியான போக்கு மிகவும் சிறப்பு.
விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் முக்கியமான முடிவுகள் வேண்டாம். இன்று உற்சாகமாக வைத்துக் கொள்ளுங்கள். பணியை பொறுத்தவரை இன்று தவறுகள் நேரிட வாய்ப்பு அதிகமாக காணப்படுகிறது. எனவே பணியில் திட்டமிட்டு கவனத்தோடு மேற்கொள்ளுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இருவரும் எப்பொழுதும் கருத்துக்களை சிறப்பாக பரிமாறிக்கொள்ளக்கூடிய நாளாக அமைகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை இன்று பணம் வந்து போகும். பணத்தை கவனமாக செலவு செய்ய வேண்டும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை ஆரோக்கியமில்லாத உணவை உட்கொள்ள வேண்டாம். எண்ணெய் மற்றும் கார உணவுகளை தவிர்ப்பது மிகவும் நல்லது. தனுசு ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அனுகூலமான நாளாக அமைகிறது. உறுதியும் தைரியமும் காணப்படும். பணியை பொறுத்தவரை இன்று சக பணியாளர்களுடன் நல்லுறவு பராமரிப்பீர்கள். மேல் அதிகாரிகள் உங்களது பணியை பாராட்டுவார்கள். குடும்பத்தை பொறுத்தவரை இன்று சொல்லிலும் செயலிலும் துணையிடத்தில் நீங்கள் அன்பாக நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களிடம் பணம் அதிகமாக காணப்படும். இன்று நிதிநிலை சுதந்திரமானதாக இருக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை விருப்பப்படி அனைத்து நாட்களும் இன்று உங்களுக்கு அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். மகிழ்ச்சியுடன் காணப்படுவீர்கள். மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு வெற்றிகரமான நாளாக அமைகிறது. இன்று எடுக்கக்கூடிய முடிவுகள் உங்களுக்கு சிறப்பானதாக முடிகிறது. பணியை பொறுத்தவரை கொடுக்கப்பட்ட பணிகளை தைரியமாக மேற்கொண்டு சிறப்பாக ஆற்றுவீர்கள். இன்றைய நாள் முழுவதுமே பணியில் மூழ்கி இருப்பீர்கள். குடும்பத்தை பொறுத்தவரை உங்களது துணையுடன் கட்டுப்பாட்டுடனும் பக்குவமாகவும் நடந்து கொள்வீர்கள். நிதி நிலைமையை பொறுத்தவரை நம்ப முடியாத அளவு பலன் உங்களுக்கு கிடைக்கும். சொத்துக்கள் அதிகரிக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை சிறப்பான ஆரோக்கியமாகவும் திடமான ஆரோக்கியமாகவும் காணப்படுகிறது. கும்பம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் அமைதியாக இருக்க பிரார்த்தனை மேற்கொள்வது மிகவும் நல்லது. இன்று அனைத்து சூழ்நிலைகளையும் நீங்கள் சமாளிக்க தியானம் உங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும். பணியை பொறுத்தவரை பணியாற்றும் பாணியில் கவனமாக இருங்கள். பணியில் சிறிது அதிக கவனம் செலுத்துவது நல்லது. குடும்பத்தை பொறுத்தவரை இருவருக்கும் இடையே சிறந்த தகவல் பரிமாற்றம் மற்றும் தெளிவு தேவைப்படுகிறது. நிதி நிலைமையை பொறுத்தவரை பண உதவி செய்வதன் மூலமாக உங்களுக்கும் உங்களது துணைக்கும் நல்ல பலன் கிடைக்கும். ஏழைகளுக்கு உதவி செய்யுங்கள். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று அதிக தண்ணீர் குடிப்பது, எண்ணெய் பதார்த்தங்களை தவிர்ப்பது மிகவும் நல்லது. மீனம் ராசி நண்பர்களே, இன்று வாழ்க்கையில் உங்களது பொறுப்புகள் அதிகரிக்கும் நாளாக அமைகிறது. உங்களுக்கு சிறிது பதட்டத்தை ஏற்படுத்தும் நாளாக அமைகிறது. பணியை பொறுத்தவரை பணிக்கு இப்போது சிறந்த அங்கீகாரம் கிடைக்காது என்றாலும் நீங்கள் அர்ப்பணிப்போடு பணியாற்றுங்கள். குடும்பத்தை பொறுத்தவரை துணையிடத்தில் பேசும்போது வார்த்தைகளை தேர்ந்தெடுத்து பேசுவது மிகவும் நல்லது. நிதி நிலைமையை பொறுத்தவரை உங்களுடைய செலவுகள் குறைந்து சேமிப்பு அதிகரிக்க பரிகாரம் மேற்கொள்ள வேண்டியிருக்கலாம். இறை வழிபாடு மற்றும் சிறப்பான திட்டம் மூலமாக செலவுகளை கட்டுப்படுத்தலாம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை இன்று சளி அல்லது இருமல் ஏற்படலாம். பருவநிலைக்கு ஏற்ப உணவுகளை உட்கொள்வது மிகவும் நல்லது. குளிர்ச்சியான உணவு பதார்த்தங்களை தவிர்ப்பது நல்லது. என்ன நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது, இன்றைய பன்னிரண்டு ராசிக்கான பலன்கள் என்ன தெரிந்து கொண்டோம். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நீங்க இன்னும் urchagam tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணிருங்க. நன்றி வியூவர்ஸ்.